ஆவடி அடுத்த வெள்ளானூர் பகுதியில் தமிழக முதலமைச்சர் கழக தலைவர் பிறந்தநாளை முன்னிட்டு வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மோரை கோ தயாளன் அவர்கள் தலைமையில் கொடியேற்றி துப்பறிக்கும் தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஒன்றிய கழக துணை செயலாளர் மற்றும் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் வெள்ளானூர் குணா தயாநிதி அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் வெள்ளானூர் காலனியில் கொடியேற்றி இனிப்பு, 5 கிலோ அரிசி, மல்லிகை பொருட்கள், பாத்திரம், அறுசுவை துப்புரவாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், சிறப்பு கண் பரிசோதனை மருத்துவ முகாம் மற்றும் 200 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கவுன்சிலர் மோரை சதீஷ்குமார், கரளப்பாக்கம் ஒன்றிய கவுன்சிலர் பிரபு, ஒன்றிய கழக துணைச் செயலாளர் ராமதாஸ், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் இளம்பரதி, ஒன்றிய பிரதிநிதி இளைஞரணி துணை அமைப்பாளர் ஸ்டீபன் மற்றும் சதீஷ்குமார், கிளை செயலாளர் கோவிந்தராஜ், முத்து, ரூபன், செந்தில், வேலு, ஆனந்த். இந்நிகழ்வில் நன்றி உரை வெள்ளானூர் நாகையன் மற்றும் கட்சி கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.